அமெரிக்காவினுடைய ரவுடித்தனம் இஸ்ரேல் என்ற அந்த சிறிய ரவுடியோடு சேர்ந்து கொண்டு தேவையில்லாமல் இவர்கள் ஈரானை வந்து வம்புக்கு இழுக்கிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய இந்தியா பாகிஸ்தான் கூட அணு ஆயுதங்கள் தயாரிச்சதுனால என்பிடியில் வந்து கையெழுத்து போடலை. இப்ப ஈரான் வந்து அணுகுண்டு தயாரிக்க போகுது, அது மத்திய கிழக்குக்கு ஆபத்துன்னு பேசுகின்ற இந்த விளக்கெண்ணெய் யாருமே இஸ்ரேல் வந்து அணு ஆயுதங்கள் வச்சிருக்கிறத வந்து அதை ஒரு அபாயமா பார்க்க மாட்டேன்றாங்க. ரஷ்யாவும் சைனாவும் நினைச்சா ரகசியமா ஈரானுக்கு வந்து உதவ முடியும். இப்போ ரஷ்யா வந்து உக்ரைன் போரின் போது வந்து ஈரான் வந்து நிறைய ட்ரோன் சப்ளை வந்து கொடுத்தது. இப்போ புட்டின் வந்து அங்கே ஒரு போர்ல மாட்டிக்கிட்டாருன்றதுனால இஸ்ரேல் தன்னுடைய அரசியல் வரலாற்றில் இவ்வளவு பெரிய பாதிப்புகளை இதற்கு முன்னாடி சந்தித்ததில்லை. ஆயிரக்கணக்கான மக்கள் இன்னைக்கு வந்து வீடுகளை விட்டு வெளியேறி பொது இடங்கள்ல வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த எண்ணிக்கை வந்து முப்பதாயிரத்தை வந்து தாண்டிருச்சு. இப்போ அவங்களுக்கு ரேஷன் கொடுக்கறது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இஸ்ரேலுக்கு வந்திருக்குது. அதனால இந்த இஸ்ரேல் வந்து இந்த போரை வந்து தொடர்ந்து நடத்த முடியாது அப்படின்ற ஒரு சூழல்ல தான் இந்த அணுசக்தி நிலையங்கள் எதுலேயுமே வந்து ரேடியேஷன் கதிர்வீச்சு என்பது வந்து இல்லை. கதிர்வீச்சு வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அளவில் தான் இருக்கிறதே தவிர அதிகரிக்கவில்லை அப்படின்னு ஆயிடுச்சு. அதனால அமெரிக்கா குண்டு போட்டும் பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கு வந்து இஸ்ரேல் மீதான தாக்குதல்கள் வந்து அதிகரிச்சிருக்கு. சில இடங்கள்ல வந்து சைரன் கூட ஒலிக்காம வந்து ஈரானுடைய ஏவுகணைகள் இஸ்ரேலை வந்து தாக்கியிருக்கு. ஏற்கனவே ஹைஃபா துறைமுகத்துல வந்து தாக்கியிருக்கிறாங்க. ஜூன் பதிமூணாம் தேதி வந்து இஸ்ரேல் வந்து தாக்கி முக்கியமான தளபதிகளை கொல்றாங்க. இப்போ கொன்னுட்டதுனாலே ஈரான் தாக்க முடியாம போயிருச்சா? அடுத்த ஆளை போட்டு ஒன்றும் ஏவுகணையை வந்து அனுப்பலையா? நீங்க ஐம்பதுகள் அறுபதுகள்ல வளைகுடா நாடுகள்ல எங்கேயுமே ஜனநாயகம் வரக்கூடாது, ஷேக்குகளும் மன்னராட்சி தான் ஆளணும், ஜனநாயகம் வந்துட்டா நமக்கு வந்து இந்த குரூட் ஆயில் பெட்ரோல் டீசல் உரிமை வந்து நம்ம கையை விட்டு போயிருன்னு சொல்லி ஷேக்குகளுக்கும் மன்னராட்சிகளுக்கும் ஆதரவு கொடுத்ததுதான் இந்த அமெரிக்கா. இந்த அமெரிக்கா தான் உலகத்துல வந்து டெமோக்ரஸியை பத்தி வகுப்பெடுக்கிறது. மற்ற நாடுகள்லாம் அடிபணிஞ்சிருச்சு, அமெரிக்க இராணுவ தளங்களை வைக்கும் விதமாக வந்து மாறிடுச்சு, இஸ்ரேலோட ஒரு சுமூக உறவுக்கு வந்து போயிருச்சு. ஆனால் ஈரான் மட்டும் அடங்க மறுக்கிறது. அப்ப அடங்க மறுக்கும் ஈரானை.
Neerthirai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் இடதுசாரி செயற்பாட்டாளர் திரு நாதன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நலமா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சார்? சார், இஸ்ரேல் ஈரான் மோதலை தொடர்ந்து இன்னைக்கு அமெரிக்கா வந்து ஈரானுடைய மூணு அணுமின் நிலையங்கள் மீது வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. நேரடியா வந்து போர்ல ஈடுபட வந்து இரண்டு வார காலங்கள் ஆகும்னு சொல்லி ட்ரம்ப் முன்னாடி பேசியிருந்தாரு. ஆனா சடனா இன்னைக்கு வந்து இஸ்ரேலு கூட நேரடியா வந்து ஈரானை வந்து தாக்கியிருக்காரு. தாக்குதல் எப்படி சார் பாக்குறீங்க?
இது வந்து ட்ரம்போட வந்து அடி முட்டாள்தனமான நடவடிக்கை அப்படின்னு சொல்லலாம். இந்த முட்டாள்தனமான நடவடிக்கை அவர் ஏன் எடுக்கிறார் அப்படின்னு சொன்னால், அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் கொண்டு வந்த அந்த வரிப்போர் இருக்கு இல்லையா, மற்ற நாடுகள் மேலே வரி விதித்தது, அது வந்து பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அமெரிக்காவிலிருந்து பொருட்களுடைய விலைவாசி உயர்வு, பணவீக்கம் அதிகரிப்பு, வேலையின்மை அதிகரிப்பு, பல தொழில்கள் மூடப்படுறது, கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து விலை உயர்ந்து போகிறது, இப்படி பல பிரச்சனைகள். அடுத்தது மஸ்கோட சேர்ந்துக்கிட்டு வந்து அந்த டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சி அதன் மூலம் வந்து ஆட்குறைப்பு செய்தது.
இதன் மூலமாக வந்து தொழிற்சங்கங்கள், ட்ரேட் யூனியன்ஸ் அவங்களுடைய எதிர்ப்பை சம்பாதிச்சுக்கிட்டது. அதன் பிறகு வந்து அகதிகளை வந்து வெளியேற்றுகிறேன்னு சொல்லி அதை வந்து வெளியேற்றி வந்து அதன் பிறகு வந்து லாஸ் ஏஞ்சல்ஸில் பெரிய கலவரம் வந்து வெடித்தது. இப்படி ட்ரம்புக்கு வந்து அவர் பதவியேற்ற பிறகு வந்து பெரும் பிரச்சனைகள் இருக்குது. பேர் வந்து ரிப்பேர் ஆயிருக்கு. இவர் என்ன சொல்லி தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிச்சார் அப்படின்னு சொன்னால், மேக் அமெரிக்கா கிரேட் அகைன். அதில் வர்ற ஒரு பாயிண்ட் என்னன்னா, தேவையில்லாமல் அமெரிக்கா வந்து மற்ற நாடுகளோட போர் தொ தொடுக்கிறதோ அந்த போரில் என்கேஜ் ஆகிறதோ வந்து இனி இருக்காது. இதில் நம்மளுடைய வரிப்பணம் வந்து தேவையில்லாமல் செலவழிக்குது. இதற்கு முன்னாடி இருந்தவர்கள்லாம் அந்த மாதிரி போரில் ஈடுபட்டு பொருளாதாரத்தை நாசமாக்கிட்டாங்க. அதனால் போரில் நாங்கள் வந்து கலந்துக்க மாட்டோம், மாறாக உலகத்தில் நடந்துட்டு இருக்கிற போரை வந்து நிறுத்துவோம் அப்படின்னு தான் வந்து சொன்னார். இன்றைக்கு இவர் வந்து ரெண்டு வாரம் அவகாசம் கொடுத்துட்டு ரெண்டு நாளில் வந்து ஈரான் அட்டாக் பண்ணதன் காரணமாக அந்த மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அந்த முழக்கத்தை ஆதரித்தவர்கள் ரெண்டு குழுவாக பிரிஞ்சுட்டாங்க. பாதி பேர் நீ முதல்ல நீ என்ன சொன்ன, அதுக்கு விரோதமாக இப்போ ஏன் நடக்கிற, அது ரிப்பப்ளிகன் பார்ட்டியாக இருக்கட்டும், ட்ரம்புடைய ஆதரவாளர்களாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே பாதி பேர் வந்து கணிசமாக எதிர்க்கிறாங்க. அதில் சில செனட்டர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களும் வந்து அடக்கம். இது வந்து ட்ரம்புக்கு வந்து உள்நாட்டில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையை வந்து ஏற்படுத்தி இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால், இந்த மூணு அணுசக்தி மையங்களை தாக்கி இருக்கிறார் இல்லையா, இதோட இந்த பிரச்சனையை முடிந்து போகிறதில்ல. இது பிரச்சனையை வந்து மேலும் வந்து தீவிரப்படுத்தியிருக்கிறார். அதாவது வந்து இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஈரானுடைய அணுசக்தி விஞ்ஞானிகள் ஒரு ஆறு ஒன்பது பேரை வந்து கொன்னுட்டாங்க, முக்கியமான தளபதிகளை வந்து கொன்னுட்டாங்க. ஆனால் அடுத்த ஒரு எட்டு பத்து மணி நேரத்திலேயே ஈரானை வந்து திரும்ப தாக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து இஸ்ரேல் வந்து எதிர்பார்க்கலை. அதன் பிறகு வந்து அந்த அணுசக்தி மலையங்கள், அணுசக்தி நிலையங்கள் அவங்க போட்ட குண்டுகள் என்பது மேலோட்டமான சில சேதத்தை ஏற்படுத்தியே தவிர டீப்பாக உள்ளே போய் பங்கரில் இருக்கக்கூடிய அவங்க அந்த மையங்களை வந்து தகர்க்க முடியலை. இதாச்சா? இதன் பிறகு வந்து ஈரானில் எப்படியாவது ஒரு ஆட்சி மாற்றத்தை நாங்கள் கொண்டு வருவோம், ஈரானிய மக்களை விழித்தெழுங்கள், உங்கள் தலைமையை தூக்கி எறியுங்கள் அப்படின்னு நெதன்யாகு இஸ்ரேல் பிரதமர் வந்து நேரடியாக ஈரான் மக்களுக்கு வந்து ஆங்கிலத்தில் பே எல்லாம் வீடியோலாம் பேசி வந்து போட்டார். ஆனால் அதற்கும் ஈரான் மக்கள் வந்து தயாரல்ல. யாரும் வந்து அந்த ஆட்சி மாற்றம், அரசியல் மாற்றத்துக்கு வந்து தயாராக இல்லை. எல்லாருமே வந்து அமெரிக்க எதிர்ப்புணர்வு, இஸ்ரேல் எதிர்ப்புணர்வு அதில் தான் வந்து குறியாக இருக்கிறாங்களே தவிர இவர்கள் நினைத்தது நடக்கலை. அப்போ எவ்வளோ நாள் தான் இஸ்ரேல் வந்து குண்டு போட முடியும், எவ்வளோ நாள் தான் இதை வந்து செய்ய முடியும்? அதே போல் ஈரானை பொறுத்த வரைக்கும் இன்னைய இன்றைய தேதி வரைக்கும் பத்து நாட்களில் நானூற்றி ஐம்பது ஏவுகணைகளை வந்து இஸ்ரேல் மேலே தாக்கியிருக்கு. இதில் வந்து பல ஏவுகணைகள் வந்து கடும் சேதத்தை வந்து விளைவித்திருக்கு. இஸ்ரேல் தன்னுடைய அரசியல் வரலாற்றில் இவ்வளவு பெரிய பாதிப்புகளை இதற்கு முன்னாடி சந்தித்ததில்லை. ஆயிரக்கணக்கான மக்கள் இன்னைக்கு வந்து வீடுகளை விட்டு வெளியேறி பொது இடங்களில் வந்து தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க. அந்த எண்ணிக்கை வந்து முப்பதாயிரத்தை வந்து தாண்டிருச்சு. இப்போ அவங்களுக்கு ரேஷன் கொடுக்கறது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இஸ்ரேலுக்கு வந்திருக்குது. அதனால் இந்த இஸ்ரேல் வந்து இந்த போரை வந்து தொடர்ந்து நடத்த முடியாது அப்படின்ற ஒரு சூழலில் தான் ட்ரம்ப்பை பிடிச்சி நெதன்யாகு இழுத்து போட்டிருக்காரு. ட்ரம்புடைய நோக்கம் என்னென்னா, மற்ற இதுல நம்ம வந்து கெட்ட பேராயிருச்சு, இதில் ஒரு ஆக்ஷன் ஒன்று காமிச்சு நம்ம வந்து அமெரிக்காவில் பேர் எடுக்கலாம் என்ற முறையில் அடிமுட்டாள்தனமாக இதை வந்து செஞ்சிருக்கிறாரு. இவங்க அந்த அமெரிக்கா போட்ட அந்த பி டூ விமானத்தில் இருந்த குண்டு இருக்கு இல்லையா, இந்த பங்கர் பஸ்டர் பாம், இது வந்து இஸ்ரேல்கிட்ட இல்லை, இது அமெரிக்காட்ட மட்டும்தான் இருக்குது.
ம் ம் ம்
அந்த பி டூ விமானம் என்பது கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் வந்து நான் ஸ்டாப்பாக வந்து பறக்கும். அதில் இருக்கக்கூடிய அந்த பங்கர் பஸ்டர் பாம் என்பது நீங்கள் பூமியிலேயோ அல்லது காங்கிரீட்லேயோ கிட்டத்தட்ட வந்து ஒரு அறுபது மீட்டர் துளைத்து கொண்டு போய் கடைசியில் வெடிக்கக்கூடிய ஒரு வெடிகுண்டு.
ம்
இந்த குண்டு வந்து இஸ்ரேல்கிட்ட வந்து இல்லை. அதை வந்து நிவர்த்தி செய்யும் விதமாக அமெரிக்கா வந்து இதை குண்டு போட்டிருக்கு. ஆனால் ஈரான் என்ன சொல்லுதுன்னா, அதற்கு முன்னாடியே, இந்த போர் ஆரம்பிப்பதற்கு முன்னாடியே எங்கள் அணுசக்தி மையத்தில் இருந்த முக்கியமான பொருட்கள், உபகரணங்கள், கருவிகள் எல்லாத்தையும் நாங்கள் வந்து பாதுகாப்பாக வெளியே கொண்டு போயிட்டோம் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க.
ம்
இதற்கு ஆதாரமாக இன்னொரு விஷயத்தை என்ன சொல்லலாம்னா, சர்வதேச அணுசக்தி முகமையாக இருக்கட்டும், மற்ற வல்லுநர்களாக இருக்கட்டும், என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அணுசக்தி நிலையங்கள் எதுலேயுமே வந்து ரேடியேஷன், கதிர்வீச்சு என்பது வந்து இல்லை, கதிர்வீச்சு வந்து ஒரு ஏற்றுக்கொள்ளப்பட்ட அளவில் தான் இருக்கிறதே தவிர அதிகரிக்கவில்லை அப்படின்னு ஆயிடுச்சு. அதனால் அமெரிக்கா குண்டு போட்டும் பிரயோஜனம் இல்லை. ஏற்கனவே அமெரிக்கா என்ன, இஸ்ரேல் என்ன குற்றம் சாட்டுறாங்க, இவங்க அறுபது பர்சன்ட் யுரேனியத்தை வந்து செறிவூட்டிட்டாங்க, என்ரிச்மெண்ட்டு. இதற்கு மேலே வந்து அவர்களை விட்டு வைத்து விட்டால் சில மாதங்களில் வந்து அணுகுண்டை உருவாக்கி விடுவார்கள் அப்படின்னு சொல்லி தான் இவங்க வந்து சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த அணுசக்தி மையங்கள்லாம் வெறும் கட்டிடங்களாகத்தான் இருக்குதே தவிர அதை இப்போ அது வந்து குண்டு போட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அந்த அயத்துல்லா அலி காமேனி என்ன சொல்கிறாருன்னா, இதற்கு அமெரிக்கா வந்து பெரிய விளைவுகளை வந்து சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கு வந்து இஸ்ரேல் மீதான தாக்குதல்கள் வந்து அதிகரிச்சிருக்கு. சில இடங்கள்ல வந்து சைரன் கூட ஒலிக்காமல் வந்து ஈரானுடைய ஏவுகணைகள் இஸ்ரேலை வந்து தாக்கியிருக்கு. ஏற்கனவே ஹைஃபா துறைமுகத்தில் வந்து தாக்கியிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய அந்த கச்ச க்ரூடன் க்ரூட் ஆயில் அந்த ஃபெசிலிட்டிஸை வந்து தாக்கியிருக்கிறாங்க. இப்போ இஸ்ரேலில் வந்து இதனால் பெரிய நெருக்கடி, பொருளாதார பிரச்சனை, பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு, இது எல்லாமே அங்கேயும் வந்து இருக்குது. அப்படி பார்க்கும்போது அமெரிக்காவினுடைய இந்த போர் நடவடிக்கை இத்தோட வந்து முடிவடையாது. ஈரான் வந்து தொடர்ந்து திரும்பி த தாக்குதலை வந்து அதிகரிச்சிருக்கு. அடுத்தபடியாக வளைகுடா நாடுகளில் கிட்டத்தட்ட பஹ்ரைனு, கத்தாரு, சவுதி அரேபியா, துருக்கி, எஜிப்டு, இந்த எல்லா நாடுகள்லையுமே வந்து பத்தொம்போது இடங்களில் வந்து அமெரிக்காவினுடைய மிலிட்ரி பேஸ் இருக்குது. ஒரு நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வீரர்கள் வந்து அங்கே வந்து இருக்கிறாங்க. இதில் ஏதாவது ஒன்று வந்து ஈரானோ இல்லை ஈரானுடைய ஆதரவு பெற்ற குழுக்கள் தாக்குனாலோ பிரச்சனை. ஈராக்கில் கூட அமெரிக்க இராணுவ தளம் வந்து இருக்குது. ஈராக்கில் வந்து ஈரான் ஆதரவு பெற்ற குழுக்கள் ஏற்கனவே இருக்கிறாங்க. லெபனானில் ஹிஸ்புல்லா இருக்கிறாங்க. ஏமனில் வந்து ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் இருக்காங்க.
இவ ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாரசீக வளைகுடாவில் வரக்கூடிய அமெரிக்க கப்பல்களை நாங்கள் தாக்குவோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் மேலே வந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் விமானப்படை மூலம் குண்டு போட்டு ஏவுகணை மூலம் தாக்கியும் கூட அவர்களை அழிக்க முடியவில்லை. அவர்களும் இன்னும் ஆக்டிவாக தான் இருக்கிறாங்க. ஹிஸ்புல்லா வந்து வடக்க போயிருக்கிறாங்க தெற்க இருந்து. அவங்களும் வந்து இதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாங்கன்னா இது மத்திய கிழக்கில் வந்து ஒரு பல நாடுகள் பங்கேற்கக்கூடிய ஒரு போராக வந்து மாறிவிடும். இந்த அபாயம் வந்து இருக்குது. இது தெரிஞ்சும் வந்து ட்ரம்ப் வந்து இந்த முட்டாள்தனமான நடவடிக்கையில் வந்து செஞ்சிருக்கிறார். இப்போ இந்த என்பிடின்னு ஒன்று இருக்குது. இந்த அணுசக்தி இதை வந்து தடை செய்யக்கூடிய ஒரு ஒப்பந்தம், அதான் வந்து என்பிடி. என்பிடியில் வந்து ஈரான் கையெழுத்து போட்டிருக்குது. இப்போ அமெரிக்கா தாக்குனது பிறகு கூட என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து என்பிடியிலேருந்து விலகலை அப்படின்னு. ஆனால் இஸ்ரேல் வந்து என்பிடியில் சைன் போடாமல் விலகிருக்கு. இந்தியா பாகிஸ்தான் கூட அணு ஆயுதங்கள் தயாரித்ததுனால என்பிடியில் வந்து கையெழுத்து போடலை. இப்போ ஈரான் வந்து அணுகுண்டு தயாரிக்க போகுது, அது மத்திய கிழக்குக்கு ஆபத்துன்னு பேசுகின்ற இந்த விளக்கெண்ணெய் யாருமே இஸ்ரேல் வந்து அணு ஆயுதங்கள் வச்சிருக்கிறத வந்து அதை ஒரு அபாயமாக பார்க்க மாட்டேன்றாங்க. இஸ்ரேலில் கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபது அணு ஆயுதங்கள் இருக்கிறதா பல அமைப்புகள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இஸ்ரேல் அதை ஆமான்னு சொல்லலை, இல்லைன்னு வந்து மறுக்கலை. இப்படி ரகசியமாக அணு ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய நாடு வந்து இஸ்ரேல் தான். இஸ்ரேல் அணு ஆயுதம் வைத்திருக்கிறது தான் மத்திய கிழக்கினுடைய பிரச்சனையே தவிர, ஈரான் வந்து இன்னைக்கும் வந்து பேச்சுவார்த்தைக்கு வந்து அது வந்து உடன்பட்டிருக்குது. ஒபாமா காலத்துலேருந்தே இந்த பேச்சுவார்த்தை வந்து நடக்குது, அதை அவங்க கலந்துக்கிட்டாங்க. ட்ரம்ப்பு தான் அதுக்கு பிறகு பதவியேற்ற பிறகு தன்னெழுச்சியாக அதிலேருந்து விலகினார். விலகிட்டு வந்து ஈரான் வந்து அணு குண்டு தயாரிக்க போதுன்னு ஒரு பூச்சாண்டி பொருளை வந்து கிளப்பி விட்டார். சர்வதேச அணுசக்தி மையமும் அமெரிக்காவுக்கு ஆதரவாக இந்த குற்றச்சாட்டுகளை சொல்லிச்சு. இப்போ கடைசியாக வந்து இன்டெலிஜென்ஸ் டைரக்டர் துளசி கப்பாடு என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஈரான்ட்ட அணு ஆயுதங்கள் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதை ட்ரம்பிட்ட கேட்டபோது I don't care, Iran வந்து அணு ஆயுதங்கள் வைத்திருக்கிறதா தான் நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறார். சொந்த நாட்டினுடைய உளவுத்துறையினுடைய இயக்குனர் சொல்கிறதே நம்பாத இந்த அடிமுட்டாள்னால இன்றைக்கு மத்திய கிழக்கில் வந்து இந்த பதட்டம் என்பது அதிகரித்திருக்கிறது.
குறிப்பா இந்த ஈரான் மீது தாக்குதல் நடத்தின பிறகு ட்ரம்ப் அவர்கள் வந்து செய்தியாளர் சந்திப்பு சந்திக்கிறார். அது என்ன சொல்றாரு அப்படின்னா, உலக வரலாற்றிலே நடத்தப்பட்ட மிக முக்கிய தாக்குதல், உலகத்துல வேற எந்த ராணுவமும் செய்ய முடியாத ஒரு வேலையை வந்து அமெரிக்க ராணுவம் வந்து செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இந்த இதை இந்த பெருமை பாராட்டுறதுனால என்ன அடைய போகிறீங்க? இந்த பங்கர் பஸ்டர் பாம்பை வந்து மதர் ஆஃப் ஆல் பாம்ஸ்ன்னு சொல்கிறாங்க. ஒரு கன்வென்ஷனல் வார்ஃபேரில் வந்து இது வந்து ஒரு பெரிய குண்டு. அந்த குண்டு மட்டும் கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ எடை கொண்டது. அதில் வெடிமருந்து மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ. அது பூமியை ஊடுருவி போய் கடைசியில் ராக்கெட் மாதிரி ஊடுருவி கடைசியில் போய் வெடிக்க போகுது. இதை போயிங் நிறுவனம் தான் இந்த வெடிகுண்டை வந்து தயாரிச்சிருக்குது. சரி, இதை போட்டு நீ வந்து ஆள் இல்லாத அணுசக்தி மையங்களை தொலைச்சி தாக்குனதாக வச்சுக்குவோம். இதனால் வந்து ஈரான் வந்து அடிபணிஞ்சிருமா? இதனால் அப்படி அடிபணியாதுன்றதுனால ஈரான் வந்து இப்போ இஸ்ரேல் மேலே தாக்குதலை அதிகரித்திருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ட்ரம்ப் அடுத்த மிரட்டலுக்கு போகிறாரு. இப்போ நாங்கள் வந்து உங்கள் ஆட்சியை மாற்றுவோம், உங்கள் அரசியல் தலைமையை நாங்கள் மாற்றுவோம் அப்படின்னு ஒரு மிரட்டல் வந்து எடுக்கிறார். ஒரு இறையாண்மை பெற்ற ஒரு நாட்டினுடைய அரசியல் தலைமை மாற்றுவதற்கு நீ யார்? உனக்கு என்ன யோக்கியதை இருக்குது? இப்போ ஐநா சபை வந்து அதை அங்கீகரித்திருக்கிறதா? பாதுகாப்பு கவுன்சில் வந்து அதுக்கு வந்து ஓகேன்னு சொல்லியிருக்காங்களா? எதுவும் சொல்லலை. தன்னெழுச்சியாக அமெரிக்காவினுடைய ரவுடித்தனம் இஸ்ரேல் என்ற அந்த சிறிய ரவுடியோடு சேர்ந்து கொண்டு தேவையில்லாமல் இவர்கள் ஈரானை வந்து வம்புக்கிழுக்கிறார்கள். இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை வந்து கொண்டு வரும். இவர்கள் சொல்வது போல இப்போ இருக்கக்கூடிய ஐயத்துல்லா அலி காமேனியை வந்து இவர்கள் கொன்றாலும் கூட இன்னொருத்தர் சுப்ரீம் லீடராக வந்துட போகிறாரு. நீங்கள் ஜூன் பதிமூணாம் தேதி வந்து இஸ்ரேல் வந்து தாக்கி முக்கியமான தளபதிகளை கொல்றாங்க. இப்போ கொன்னுட்டதுனாலே ஈரான் தாக்க முடியாமல் போயிருச்சா? அடுத்த ஆளை போட்டு ஒன்று ஏவுகணையை வந்து அடுப்பலை அனுப்பலையா? அப்போ அதுல எல்லாம் பேக்கப் ஆட்கள் வந்து நிறைய இருக்கிறாங்க. நீங்கள் நினைப்பது போல நீங்கள் ஆட்சியெல்லாம் அங்கே வந்து மா கா மாற்ற முடியாது. ஈரானிய மக்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுலேருந்தே அந்த ஆன்டி அமெரிக்கன் ஆன்டி இஸ்ரேல் என்ற அந்த உணர்வில் தான் அவங்க இருக்கிறாங்க. காரணம், தங்கள் நாட்டுக்கு வந்து பொருளாதார தடை விதித்து பொருளாதார வளர்ச்சிக்கு வந்து தடுத்து நிறுத்தியது இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் அப்படின்றது அவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த உணர்விலிருந்து அவர்களை வந்து மாற்ற முடியாது. அதனால் ட்ரம்போ ட்ரம்புக்கு பாட்டன் வந்தாலும் கூட அந்த மாற்றுவது என்பது சிரமம்.
குறிப்பா வந்து இப்ப ஒரு அமெரிக்கா வந்து மற்ற நாடுகள் மீது வந்து போர் தொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு அந்த செனட்டோடைய ஒப்புதல் வேண்டும், பாராளுமன்ற ஒப்புதல் வேண்டும். ஆனா இது வந்து எந்த ஒரு ஒப்புதலும் இல்லாம எந்த ஒரு அறிவிப்பும் இல்லாம ட்ரம்ப்போட தன்னிச்சை நடவடிக்கை இருக்கு இல்லையா, இது எந்த அளவு வந்து அமெரிக்காக்குள்ள ஒரு
ஆமாம், இதுவும் ஒரு விவாத பொருளாக இருக்குது. எப்படி ஒரு தன்னெழுச்சியாக நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த விவாதம் வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல சுலைமான் ஒரு தளபதியை வந்து ஈராக்கில் வந்து கொன்னாங்க இல்லையா, ஈரானிய தளபதி.
ம் ஆமா.
அப்பவும் கூட இந்த பேச்சு வந்துச்சு, எப்படி நீங்கள் தன்னிச்சையாக நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி. ட்ரம்ப் அதுக்கெல்லாம் சட்டத்தில் இடம் கொடுக்குறாங்கன்னு சொல்லி ட்ரம்ப் சொல்கிறாரு. ஆனால் அமெரிக்காவில் வந்து மீடியாக்கள்லேயோ மற்ற நிபுணர்களோ இது ட்ரம்ப் வந்து தன்னெழுச்சியாக எடுத்த முடிவு அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. அவருடைய துணை அதிபரான ஜேடி வான்ஸ் உள்ளிட்ட பலருமே வந்து அமெரிக்கா தேவையில்லாமல் போரில் வந்து கலந்து கொள்ளக்கூடாதுன்னு நிலைப்பாடு உள்ளவர்கள் தான். இன்னைக்கு வந்து ட்ரம்ப் போட்டுட்டாரேன்னு சொல்லி கூலிக்கு மாரடிக்கிற விதமாக அவர்கள்லாம் ஆதரிக்கிறார்கள். ஆனால் அதையெல்லாம் மீறி இப்போ அமெரிக்காவில் வந்து ஈரான் போரில் வந்து அமெரிக்கா கலந்து கொண்ட தப்பு அப்படின்னு ஒரு பெரிய விவாதம் வந்து நடக்குது. முக்கியமானவர்கள், செனட்டர்கள் இவங்கெல்லாம் அதில் வந்து பங்கு பெறுறாங்க. இந்த பாராளுமன்றத்தின் முடிவு இல்லாமல் எப்படி தாக்கலாம், அந்த விவாதமும் நடைபெறுகிறது. ட்ரம்ப் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு ஒரு வலதுசாரி, ஒரு சர்வாதிகாரி, முட்டாள்தனம் எல்லாம் ஒரு கலந்த கலவை தான். அவர் இந்த இஸ்ரேல் போரை ஆரம்பித்த போதிலிருந்தே அவர் முன்னுக்கு பின் முரணாக மாறி பேசுகிறார். முதல்ல இஸ்ரேல் தாக்குதல் எக்ஸலண்ட்னு சொன்னார்.
அப்புறம் ஈரான் வந்து சரண்டர் ஆகணும்னாரு, ஈரான் வந்து பேச்சுவார்த்தைக்கு வரணுன்றாரு. இப்படி மாறி மாறி பேசி ரெண்டு வாரம் டைம் கொடுத்தேன்றாரு.
ம்.
அப்புறம் ரெண்டு மாதம் ஏற்கனவே கொடுத்தேன், அதில் அஞ்சு வாட்டி பேச்சுவார்த்தை நடந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஆறாவது வாட்டி பேச்சுவார்த்தை ஞாயிற்றுக்கிழமை நடக்க இருந்தது, ஆனால் வெள்ளிக்கிழமை இஸ்ரேலை வந்து தாக்குது.
ம்.
அப்போ இஸ்ரேலை வந்து கட்டுப்படுத்த முடியவில்லை. மாறாக நெதன்யாகுவினுடைய வலையில் வந்து ட்ரம்ப் என்ற முட்டாள் வந்து சிக்கிக்கிட்டார். நெதன்யாகு வந்து ட்ரம்போட ஒப்பிடும்போது அவர் அவ்வளோ முட்டாள் கிடையாது. அவர் வந்து ஒரு கொடுங்கோலர், சர்வாதிகாரி, இரக்கமில்லாதவர்னு சொல்லலாம். பாலஸ்தீனில் வந்து ஐம்பத்தாறாயிரம் மக்களை வந்து கொண்டிருக்கிற கொண்டிருக்கிறார் அவருடைய ஆட்சி காலத்தில். அவர் வந்து இந்த முட்டாளை வச்சு நம்ம இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி இந்த போரை வந்து அமெரிக்கா ஈடுபட்டிருக்குது. கண்டிப்பாக இது அமெரிக்க பாராளுமன்றத்திலையும் சரி, அமெரிக்க மக்கள்கிட்டையும் சரி பெரிய எதிர்ப்பை வந்து தோற்றுவித்திருக்கிறது. அது இன்னும் வந்து அதிகரிக்கும். இப்போவே போர் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் வந்து சின்ன சின்ன அளவில் வந்து நடக்குது. வருங்காலங்களில் வந்து இன்னும் அதிக அளவில் நடக்கும்.
குறிப்பா வந்து இப்ப ஈரான் மீது தாக்குதல் நடத்த ரெண்டு காரணங்கள் சொல்லப்படுது. ஒண்ணு வந்து அணு ஆயுதம் தயாரிக்கிறாங்க, ரெண்டாவது வந்து ஆட்சி மாற்றம் நடைபெறணும். இதுல இது மூலியமா வந்து இஸ்ரேலுக்கு என்ன லாபம் கிடைக்கும், அமெரிக்கா என்ன லாபம் கிடைக்கும், அமெரிக்கா ஏன் வந்து கூடுதலா இஸ்ரேலுக்கு உதவி செய்யணும்?
அதாவதுங்க, இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் இஸ்லாமிய புரட்சி வந்து நடக்குது. அதற்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் ஈரானில் வந்து தெரிவு செய்யப்பட்ட ஒரு பிரதமர் இருக்கிறாரு, தெரிவு செய்யப்பட்ட எலெக்டட் கவர்மெண்ட் வந்து இருக்குது. அப்போ அந்த பிரதமர் என்ன செய்கிறாருன்னா, அங்கே இருக்கக்கூடிய கச்சா எண்ணெய் வளத்தை வந்து நாட்டுடைமையாக்குறார்.
ம்.
இப்படி நாட்டுடைமை ஆக்குனது வந்து பிரிட்டனுக்கும் அமெரிக்காவுக்கும் வந்து பிடிக்கலை. ஏன்னா பிரிட்டன் தான் அதுக்கு முன்னாடி வந்து அதை கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தது.
ம்.
ஏன்னா அந்த காலகட்டத்தில் ஐம்பதுகள் அறுபதுகளில் வந்து கச்சா எண்ணெயினுடைய வர்த்தகம், பொருளாதாரம் வந்து எதிர்காலத்தை தீர்மானிக்க போகுன்றதுனால வல்லரசு நாடுகள் அது மேலே வந்து குறி வச்சுருந்தாங்க, நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்கணும். இவர் நாட்டுடைமை ஆக்கினது வந்து பிடிக்காத பிரிட்டன் வந்து தன்னுடைய உளவுத்துறையான எம்ஐ சிக்ஸு அப்புறம் சிஏ உதவியோட ஒரு ஆட்சி கவிழ்ப்பு சதியை வந்து அரங்கேற்றி அந்த பிரதமரை பதவி நீக்கிட்டு வெளிநாடுகளில் இருந்த மன்னர் ஷா அவரை வந்து ஈரானுக்கு கூட்டிகிட்டு வந்து அவரை வந்து மன்னராட்சியாக வந்து அறிவிக்கிறாங்க.
ம்.
அதன் பிறகு வந்து ஈரான் வந்து அமெரிக்க ஆதரவு பெற்ற ஒரு நாடாக வந்து மாறுது. அப்போ வந்து ஷா நடத்திய கொடுங்கோல் ஆட்சிக்கு எதிராக திரண்ட மக்கள், போராட்டக்காரர்கள் எல்லாம் சித்திரவதை செய்வது, ஜெயிலில் அடைப்பது, கொலை செய்வது, இப்படி வந்து ஒரு சர்வாதிகாரமாக நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இதை எதிர்த்து மக்கள் போராட்டம் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதில் வந்து அந்த புரட்சி வந்து நடக்குது. அப்போ இருந்த ஐயத்துல்லா கோமேனி, இப்போ இருக்கிற கோ காமேனி, அவர் வந்து கோமேனி, அவர் வந்து பிரான்ஸ்ல இருந்து ஈரானுக்கு வராரு. ஈரானுக்கு வந்து புரட்சிக்கு தலைமை தாங்கி ஷாவை வந்து விரட்டி அனுப்புகிறாங்க. அதன் பிறகு ஈரான் வந்து இஸ்லாமிய குடியரசாக தன்னை அறிவித்துக் கொள்கிறது. அமெரிக்கன் எம்பசியில் இருக்கக்கூடியவங்களை வந்து ஈரான் மாணவர்கள் ரொம்ப நாள் பிடிச்சி வச்சுருந்தாங்க. அதன் பிறகே வந்து ஈரான் வந்து அமெரிக்காவினுடைய எதிர்ப்பு நாடாக மாறிவிடுது. ஏன் சொன்னால், இவ்வளவு நாள் மன்னர் ஷாவினுடைய அட்டூழியங்களை வந்து ஆமோதித்து அதுக்கு வந்து ஜால்ரா போட்டு அதை கைதூக்கி விட்டது அமெரிக்கா தான். அங்கன்னு மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஐம்பதுகள் அறுபதுகளில் வளைகுடா நாடுகளில் எங்கேயுமே ஜனநாயகம் வரக்கூடாது, ஷேக்குகளும் மன்னராட்சின்னு தான் ஆளணும், ஜனநாயகம் வந்துட்டால் நமக்கு வந்து இந்த குரூட் ஆயில், பெட்ரோல், டீசல் உரிமை வந்து நம்ம கையை விட்டு போயிருன்னு சொல்லி எல்லா நாடுகள்லையுமே ஜனநாயகத்தை வந்து அழிக்கும் விதமாக, எதிர்கட்சிகளை ஒடுக்கும் விதமாக ஷேக்குகளுக்கும் மன்னராட்சிகளுக்கும் ஆதரவு கொடுத்தது தான் இந்த அமெரிக்கா. இந்த அமெரிக்கா தான் உலகத்தில் வந்து டெமோக்ரஸியை பற்றி வகுப்பெடுக்கிறது. இன்றைக்கு வந்து இவர்கள் ஈரானிய வந்து குறிவைப்பதற்கு முக்கியமான காரணம் அந்த எழுபத்தொம்போதிலிருந்து ஈரான் வந்து இவர்கள் கண்ணை வந்து உறுத்துகின்ற ஒரு நாடாக இருக்குது. மற்ற நாடுகள்லாம் அடிபணிஞ்சிருச்சு, அமெரிக்க இராணுவ தளங்களை வைக்கும் விதமாக வந்து மாறிடுச்சு, இஸ்ரேலோட ஒரு சுமூக உறவுக்கு வந்து போயிருச்சு. ஆனால் ஈரான் மட்டும் அடங்க மறுக்கிறது. அப்போ அடங்க மறுக்கும் ஈரானை எப்படியாவது வழுக்கி கொண்டு வரணும். அதனால தான் இந்த போர். அப்படி வந்து ஆட்சி மாற்றம் நடந்து ஒரு கலகம் நடந்து மக்கள் புரட்சி செய்து ஆட்சியை மாற்றுவார்கள் என்று அமெரிக்காவும் இஸ்ரேலும் மணப்பால் குடிக்கிறார்கள். அந்த மணப்பால் என்பது நிச்சயமாக நிறைவேறாது.
ஏன்னா இப்போ முன்னாடி வந்து பாலஸ்தீன் மீது ஒரு தாக்குதல் நடத்தும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல வந்து சில அரபு நாடுகள்லாம் வந்து பாலஸ்தீன் பக்கம் நின்னாங்க. அப்போ இஸ்ரேலுக்கு எதிராக வந்து மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படுது. ஆறு நாள் அந்த போர் முடிவுக்கு வந்தது இல்லையா? இந்த டைம்ல ஈரானுக்கு ஆதரவா அரபு நாடுகள் வர வாய்ப்புகள் இருக்கா?
வரமாட்டாங்க. ஏன் வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னால், முதல்ல அரபு நாடுகளில் வந்து டெமோக்ரஸி வந்து இல்லை. ஒன்று ரெண்டு நாடுகளை தவிர்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மன்னராட்சிகள் தான். மன்னராட்சிக்கு தான் வந்து எல்லாமே சொந்தம். இந்த மன்னராட்சி வந்து அமெரிக்காவினுடைய உதவியை நாடி தான் வந்து இருக்கிறாங்க. அமெரிக்காவில் ஹெவியாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ட்ரம்ப் கூட இப்போ வந்து கல்ஃபுக்கு வந்தபோது சவுதி அரேபியா, கத்தார், அமீரகம் இவங்கெல்லாம் வந்து பல பில்லியன் டாலர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அமெரிக்காவில் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய உறவு என்பது அப்படி வந்து இருக்குது. அதனால் வாயளவில் இந்த அமெரிக்க தாக்குதலையும் இஸ்ரேலுடைய தாக்குதலையும் அவர்கள் வந்து கண்டித்திருக்கிறார்களே தவிர, கண்டிச்சுட்டே கூட வந்து பேச்சுவார்த்தை மூலம் தான் தீர்க்க முடியும் அப்படின்னு வந்து ஒரு ஒப்புக்கு வந்து பேசுகிறாங்களே தவிர, செயலளவில் யாரும் வந்து ஈரானுக்கு உதவுவதற்கு வந்து தயாராக இல்லை. ஈரானை பொறுத்த வரைக்கும் ஈரானில் வந்து ஷியா பிரிவு மக்கள் இருக்கிறாங்க, மற்ற அரபு நாடுகளில் வந்து சன்னி பிரிவு மக்கள் வந்து இருக்கிறாங்க. இந்த மத முரண்பாடும் வந்து ஒரு காரணம். அடுத்தது வந்து ஏமன் வந்து ஹூத்தி கிளர்ச்சியாளர்களுக்கு வந்து ஈரான் வந்து உதவி செய்து இந்த ஏமன் கிளர்ச்சியாளர்களை எதிர்த்து வந்து சவுதி அரேபியா, அமீரகம்லாம் ஒரு கூட்டு முயற்சியில் வந்து தாக்குதல் நடத்தி நடத்தினாங்க ஓரிரு வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும். இப்படிப்பட்ட முரண்பாடு இருக்குது. ஆனாலும் சமீபத்திய ஆண்டுகளாக ஈரானுக்கும் மற்ற வளைகுடா நாடுகளுக்கும் ஒரு நெருக்கமும் நட்பும் வந்து வளர்ந்து வரக்கூடிய சூழல் வந்து இருக்குது. அந்த சூழல் இருக்கிறதுனால ஈரான் வந்து தேவையில்லாமல் வந்து இப்போ வளைகுடாவில் இருக்கின்ற அமெரிக்க இராணுவ தளங்களை தாக்குமா என்பது கேள்விக்குறி. தாக்கிட்டா வந்து அது அந்த நாடு அமெரிக்காவோட முடியாது, சம்பந்தப்பட்ட நாடோட தொ தொடர்புடையதாயிரும். அதனால் அதை கொஞ்சம் யோசிச்சு தான் செய்வாங்க. ஆனால் ஈரான் ஆதரவு பெற்ற குழுக்கள் இருக்காங்க இல்லையா, அது வந்து ஈராக்கில் இருக்கிறாங்க, லெபனானில் இருக்கிறாங்க, ஏமனில் இருக்கிறாங்க. அவர்கள் இந்த அமெரிக்க இராணுவ தளங்களை தாக்குவதற்கு வந்து வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வளைகுடா நாடுகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஈரான் மட்டும் இல்லை, இப்போ பாலஸ்தீனத்துக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்க, இப்போ கத்தாரெல்லாம் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு உதவி செஞ்சுது. அந்த இஸ்மாயில் கனியன்னு இஸ்ரேலால் கொல்லப்பட்ட ஹமாஸ் தலைவரை தன்னுடைய நாட்டில் வைத்திருந்தது. இதெல்லாம் வந்து செஞ்சிருக்கிறாங்க. இதுதான் அவங்களுடைய லிமிட்டு. இதை தாண்டி அவர்கள் வந்து ஈரானுக்கு வந்து உதவி செய்யும் நிலைமையில் வந்து இல்லை. ஆனால் ரஷ்யாவும் சைனாவும் நினைச்சா ரகசியமாக ஈரானுக்கு வந்து உதவ முடியும். இப்போ ரஷ்யா வந்து உக்ரைன் போரின் போது வந்து ஈரான் வந்து நிறைய ட்ரோன் சப்ளை வந்து கொடுத்தது. இப்போ புட்டின் வந்து அங்கே ஒரு போரில் மாட்டிக்கிட்டாருன்றதுனால இங்கே வந்து கவனம் செலுத்த முடியாத நிலைமை இருக்குது. சைனாவை பொறுத்த வரைக்கும் இந்த பாரசீக வளைகுடாவிலிருந்து தான் வந்து ஒரு முப்பது சதவீத எண்ணெய் போக்குவரத்து என்பது உலகத்துக்கு வந்து நடக்குது. அதில் எதுவும் பாதிப்பு வந்துருமோன்னு சைனா வந்து தயங்குது. ஆனால் இதை மீறி சைனாவும் ரஷ்யாவும் ஈரானுக்கு வந்து ஆயுதங்களை ரகசியமாக வந்து கொடுக்கின்ற பட்சத்தில் அது வளைகுடாவில் வந்து ஒரு மினி ஒரு உலக போராக அப்படி மாறுவதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது.
குறிப்பா வந்து இந்த போரை ஒட்டியே வந்து ஈரானுடைய மிக முக்கிய இடமான அந்த ஹர்மூஸ் கால்வாயை வந்து மூடி இருக்காங்க. இது உலக அளவுல என்ன மாதிரி வந்து வர்த்தகத்துல பாதிப்பு ஏற்படுத்தும்?
இல்லை, என்ன மூடலை. ஆனால் அப்படி ஈரான் வந்து மூடலான்னு சொ மூடுவதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி வல்லுநர்கள் வந்து சொல்கிறாங்க.
நாடாளுமன்றத்தில் ஒப்புதல் கொடுத்துட்டாங்களே ஈரான் நாடாளுமன்றத்துல.
இல்லை, அது கொடுத்துட்டாங்க, இன்னும் அதை வந்து அமலுக்கு வரலை. என்ன இப்போ இந்த பாரசீக வளைகுடாவிலிருந்து ஓமனுக்கும் ஈரானுக்கும் ஒரு மூணு கிலோமீட்டர் இடைவெளியில் தான் அந்த ஹொர்முஸ் ஜலசந்தி வந்து இருக்குது. ஒரு சின்ன இடைவெளி தான். அதை நினைத்தால் ஈரான் வந்து என்னைக்கு வேணாலும் மூட முடியும். மூடிட்டா அது வந்து ஈரானுடைய சீனா போன்ற நட்பு நாடுகளுக்கே பிரச்சனை ஆயிருன்றதுனால ஈரான் வந்து யோசிக்குது. ஆனால் அமெரிக்காவினுடைய இந்த திமிரான தாக்குதலுக்கு பிறகு என்ன வேணால் நடக்கட்டும்னு சொல்லி அந்த ஜலசந்தியை மூடிட்டா உலகத்தில் மூன்றில் ஒரு பகுதி எண்ணெய் போக்குவரத்து இருக்கு இல்லையா, கச்சா எண்ணெய் போக்குவரத்து, அது என்பது பாதிக்கும். இந்தியா உள்ளிட்டு பல நாடுகளில் வந்து அது பெரிய பொருளாதார பிரச்சனையை வந்து கொண்டு வரும். இப்போதே வந்து ஒரு பீப்பாய் கச்சா எண்ணெய் என்பது வந்து எண்பது டாலர் நெருங்க போகுது. வரும் நாட்களில் அது வந்து தொண்ணூறு நூறுன்னு அப்படி சொல்லி போக வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்தில் அது வந்து அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவினுடைய ஆதரவாக இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் பல நாடுகளுக்கு வந்து பிரச்சனை ஏற்படுத்தும். இப்படி ஒரு வம்பை விலை கொடுத்து வாங்கி இருக்கிறது வந்து அமெரிக்கா தான். ஒரு கால் ஈரான் மூணுனா கூட அதுக்கு பொறுப்பேற்க வேண்டியது அமெரிக்கா தான்.
குறிப்பா இந்த தாக்குதலே வந்து ஏமன் அரசு வந்து நேரடியா வந்து போர்ல ஈடுபடுறதா அறிவிச்சிருக்காங்க. குறிப்பா செங்கடல் பகுதியிலிருந்து அமெரிக்காவுடைய போர்க்கப்பலை வந்து வெளியேற சொல்லி அறிவிப்பிட்டிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே வந்து ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் ஏமன்ல இருந்து இஸ்ரேல் கொடி பறக்கிற எந்த கப்பலையும் நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லி தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. அப்புறம் அமெரிக்கா, இஸ்ரேல், மேற்கு ஐரோப்பிய நாடுகள்லாம் கூட்டு சேர்ந்து வந்து ரோந்து போகிறது இதெல்லாம் வந்து பண்ணாங்க. என்ன பண்ணியும் வந்து ஏமனுடைய அந்த ஹூத்தி கிளர்ச்சியாளருடைய தாக்குதலை வந்து தடுத்து நிறுத்த முடியவில்லை. இப்போ இஸ்ரேலோட அமெரிக்காவையும் அவங்க சேர்த்துருக்காங்க. அமெரிக்க கப்பல்கள் போர்க்கப்பல்களாக இருந்தாலும் சரி, வணிக கப்பல்களாக இருந்தாலும் சரி, செங்கடல் வழியாக வந்துச்சு அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து தாக்குவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக தாக்குவாங்க. அது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக தான் இருக்கும். ஏன்னா வந்து அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி கப்பல், போர்க்கப்பல் எல்லாமே செங்கடலில் வந்து இருக்குது. இதை வந்து ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் வந்து ஒரு வலிமையான ஒரு ஏவுகணையினால் தாக்கினால் அது அமெரிக்காவுக்கு ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்துவது உறுதி.
ஏன்னா குறிப்பா வந்து இப்போ சிரியாவில் வந்து ஆட்சி மாற்றம் நடைபெற்ற பிறகு ரஷ்யாவுக்கானத மத்திய கிழக்கிலான அந்த செல்வாக்கு வந்து மொத்தமாக சரிஞ்சிருக்கு. குறிப்பா இருக்கிறது ஈரான் மட்டும்தான். இந்த ஈராக்லேயும் வந்து ஆட்சி மாற்றம் நடைபெற்றா இந்த மேற்காசியாவிலிருந்து ரஷ்யாவுடைய ஈரான்ல இருந்து அந்த ஆட்சி மாற்றம் நடைபெற்றா ரஷ்யாவுக்கான மொத்த செல்வாக்கும் முழுவதும் வந்து பறிக்கப்படும் இல்லையா?
ஈரான் ஆமாம், ரஷ்யா வந்து ஏற்கனவே வந்து உக்ரைன் போரில் மாட்டிக்கிட்டதுனால இங்கே வந்து போதிய கவனம் செலுத்த முடியல. சிரியாவில் வந்து அசாத் வந்து நாடு, அவர் வந்து ரஷ்யாவில் போய் அடைக்கலமானது வந்து ரஷ்யாவுக்கு வந்து ஒரு பின்னடைவு தான்.
ம்.
அதில் கவனம் செலுத்தி அங்கே மீண்டும் அசாத்தை வந்து பதவியில் அகற்றுகின்ற அளவுக்கு உதவி பண்ணுறதுக்கு வந்து ரஷ்யாவுக்கு டைமோ ஆயுதங்களோ நேரமோ வந்து அமையலை. அதை பொருத்தமாக வந்து அதை வந்து பயன்படுத்தி கொண்டு தான் அந்த அசாத்தினுடைய எதிர்கிளர்ச்சிக்காரர்கள் வந்து ஆட்சி வந்து பிடிச்சிருக்கிறாங்க. இப்போ ஈரானை பொறுத்த வரைக்கும் ஈரான் வந்து ரஷ்யாவுக்கு நிறைய உதவி பண்ணியிருக்கு.
ம்.
இப்போ ரஷ்யாவினுடைய பிரச்சனை வந்து என்ன அப்படின்னு சொன்னால், ஈரானுக்கு வந்து நம்மளே ஒரு போரில் மாட்டிருக்கிறோம், நமக்கே ஆயுதங்கள் நிறைய தேவை, ஈரானுக்கு எப்படி உதவ முடியும்?
ம்.
இன்னொரு புறம் ஒரு சுயநலத்தோட ரஷ்யா யோசித்து பார்த்தா ஈரானால் வந்து எண்ணெய் வர்த்தகம் வந்து தடைபட்டால் அந்த வர்த்தகத்தை வந்து நம்ம எடுத்துக்க முடியுமா, நம்ம வந்து எண்ணெய் விற்க முடியுமா அப்படின்னு வந்து பார்க்குது.
ஓகே.
ஆனால் வந்து புட்டின் வந்து ஈரான் அதிபர்கிட்டையும் வந்து பேசியிருக்கிறாரு, இஸ்ரேல் அதிபர்கிட்டையும் வந்து பேசியிருக்கிறாரு. அதனால் நேரடியாக அவர்கள் என்ன சொன்னாலும் மறைமுகமாக தேவைப்பட்டால் ரஷ்யா வந்து உதவி செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன் அப்படின்னு சொன்னால், உக்ரைன் போரில் வந்து உக்ரைனுக்கு வந்து ஆயுதங்களும் நிதியும் யார் வழங்குறா? அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகள் தான் வந்து வழங்குறாங்க. அப்போ நீ வழங்கும் போது, நீ இஸ்ரேலை எது ஈரானை எதிர்க்கும் போது ஈரானுக்கு ஈரானுக்கு நான் ஏன் கொடுக்கக்கூடாது? இப்படி ரஷ்யா வந்து யோசிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உக்ரைன் வாரை கொஞ்சம் மட்டுப்படுத்திட்டு இந்த பக்கம் ஈரானுக்கு கொடுக்கறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதே போல் சைனாவும் வந்து இப்போ நம்ம இப்போ ஆப்ரேஷன் சிந்தூர் எடுத்துக்கங்க, சைனா பயன்படுத்திய அனைத்து முக்கியமான இராணுவ தளவாடங்கள் விமானங்கள் எல்லாமே சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணது. அப்படி உதவி செய்வாங்க. ரெண்டாவது, ரெண்டு நாடுகளுக்கும் சேட்டலைட் இருக்குது, உளவு சேட்டலைட் இருக்குது. அதன் மூலமாக இவர்கள் ஈரானுக்கு வந்து உதவலாம். இஸ்ரேலில் வந்து எந்தெந்த இடங்களை தாக்கலாம், எது இராணுவ மையங்கள், எது மொசாட்டின் தலைமையகம், எங்கே சீக்கிரட்டாக செயல்படுறாங்க, இந்த உளவு தகவல்களை ரஷ்யாவோ அல்லது சைனாவோ வந்து ஈரானுக்கு வந்து கொடுக்கும்போது ஈரான் வந்து அதில் வந்து நீங்கள் ஹைப்பர்சானிக் ஏவுகணைகள் மூலமாக வந்து தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைக்கே இஸ்ரேல் வந்து நிலைகுலைந்து இருக்கிறது.
இந்த நானூற்றம்பது ஏவுகணைகளில் பல ஏவுகணைகள் வந்து ஈரானுக்கு இஸ்ரேலுக்கு உள்ளே போய் தாக்கி பொதுமக்கள்லாம் வந்து தெருவுக்கு வந்திருக்கிறாங்க. அப்படி ஒரு மரண பீதியை வந்து ஈரான் வந்து காட்டியிருக்கு. அதனால் கண்டிப்பாக அமெரிக்கா இந்த தாக்குதலை தொடரும் பட்சத்தில், இஸ்ரேல் தொடரும் பட்சத்தில் இந்த அமெரிக்க எதிர்ப்பு நாடுகளுடைய உதவி கண்டிப்பாக ஈரானுக்கு வந்து கிடைக்கும். மறைமுகமாவது கிடைக்கும். அது உளவு தகவலாக இருக்கலாம், டெக்னாலஜியாக இருக்கலாம், அல்லது வந்து ஆயுதங்களாக இருக்கலாம். என்ன என்பது வந்து நமக்கு தெரியாது. கண்டிப்பாக உதவி செய்வாங்க.
ஓகே சார், இவ்வளோ நேரம் எங்கள் நிகழ்வில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை பயணமைக்கு நன்றி சார்.
நன்றி.